லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKDM Jewel app today.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இவங்களுக்கு என்ன பெரிய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு தான் இவங்களுக்கு ஜென்ம எதிரியா இருப்பார். 2 5 குடைவனே புதனாக இருப்பதால் பூர்வீக சொத்துக்களால் வரக்கூடிய தனலாபம் உங்களுக்கு ஏற்படும். ஊர்ல இடம் இருக்கு சார், குத்தகை கூட்டு வந்திருக்கேன் வயல், அதுல இருந்து லாபம் வருது, நான் வாழ்ந்துக்கிறேன். இவர்கள் எதனால பாதிக்கப்படுவாங்கிற கதையை சொல்றேன். ஏன்னா ராசிநாதன் சுக்கிரனே 6 குடையவனாகவும் இருக்கிறான். இவர்களுக்கு மறைமுக எதிரிகள் தான் அதிகம். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி வலுத்திருந்தால் அவர்களை செல்வந்தராக்குவார். அந்த இடத்துல கஷ்டப்பட்டு போய் இவங்க தான் அந்த ஃபர்ஸ்ட் ஆளா அங்கே ஒரு வீடு கட்டி வாழ்வாங்க. மற்றவங்களாம் இவங்களை பார்த்து தான் வருவாங்க. இவங்க தான் அந்த ஏரியாவை டெவலப் பண்ணுவாங்க. எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் வளரும் சார்பாங்க. அதே மாதிரி ஃபியூச்சரில் வளரும். ரிஷபராசிக்காரர்கள் ஒரு இடத்துல கால் வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த இடம் சுபிட்சமாகும். எதில் இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும் என்றால் பெரும்பாலும் பேச்சு, வர்ணனை, தொகுப்பு, பாடல் இதெல்லாம் இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். நல்லா பேசினாங்கன்னா அவங்க லைஃப்ல முன்னுக்கு வந்துருவாங்க. அவர்களால் இவர்கள் வாழ்க்கையே சீர்குலையும் அளவுக்கு பிரச்சனைகள் வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாம் கொடுத்த இறைவன் கொஞ்சம் போகத்தையும் கொடுத்துடுறார். அதனால அந்த போகம் அப்படிங்கிறது உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சீரியஸில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது வரைக்கும் நீங்கள் யாரு, யார் சார் நீங்கள் யார், ரிஷபராசிக்காரர்கள் யார், உங்களுடைய வாழ்க்கை எப்படிலாம் கடவுள் டிசைன் பண்ணியிருக்கிறதுல ஒரு பெரிய யூனிக்கான ஒரு விஷயமே பாருங்க. உலகில் பிறந்த எல்லா ரிஷபராசிக்காரங்களும் ஒரே மாதிரி தான். அது அவனுடைய அமைப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். மேபி கண்ட்ரிக்கு கண்ட்ரி மாறுபடலாம், ஆனால் அடிப்படை ஒன்றா தான் இருக்கும். இனிப்புகள் மேபி இது லட்டு, இது குலோப் ஜாமுன் என்ன பேரெல்லாம் வேணால் மாற்றிக்கலாம், அடிப்படையில் இனிப்பு ஒன்று தான். அதே மாதிரி தான் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவருடைய சுபாவம் என்பது குருவினுடைய சுபாவம். அசுர தயாநிதி யாரு? ராகு பெருமான மாதிரியே அசுரகுரு சுக்கராச்சாரியார், அவருடைய குணம் தான் உங்களோட குணம். சுக்கராச்சாரியாரோட குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வைகாசி மாதம் சூரியன் வந்து வைகாசி மாதம் ரிஷபத்தில் இருக்கும் பொழுது பிறந்தவர்கள் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மே 15லேருந்து ஜூன் 14 வரைக்குமான டைம் பீரியடில் நிறைய விஞ்ஞானிகள் கணிக்கிறாங்க. இந்த ஜோதிட வல்லுநர்கள்லாம் இந்த பீரியடில் பிறந்தவங்க பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களாக இருப்பாங்க அப்படிலாம். பெரும்பாலும் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு ஜனனம் என்பது அந்தந்த காரண காரியத்துடன் பிறப்பது என்பதால் ரிஷபராசிக்காரர்களோட எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலான்னா, யாரெல்லாம் இசையில் ரொம்ப நாட்டமுடையவர்களோ அவர்கள் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் தான். சுக்கராச்சாரியார்னாலே இசைதான். இசை, பூஜை, பெரும்பாலும் இந்த பூஜாரிகள், நம்ம வந்து கோயில் வேலை பண்ணுறவங்க, பூஜை பண்ணுறவங்க, வீட்டிலே பார்த்தீங்கன்னா டெய்லி பூஜை பண்ணுவாங்க. இவங்க பூஜை பண்ணாத நாளே கிடையாது. இவங்க பூஜை ரூம் வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அவங்க ரிஷபராசி. ஒருத்தர் பூஜை ரூமு ஸ்படிகம் வச்சுருப்பாங்க, சாலக்கிராமம் வச்சுருப்பாங்க, என்னென்னமோ வச்சுருப்பாங்க. இது என்ன லிங்கம்? ஸ்படிக லிங்கம், இது மரகத லிங்கம், அந்த லிங்கம், இந்த லிங்கம், எப்போ பார்த்தாலும் பூஜையிலே இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன். வாக்கு சாதுரியம். இவர்களை மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்த ஒருத்தன் பிறந்து தான் வரணும். அவ்வளோ அழகாக அந்த நிகழ்ச்சி ப்ளே பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டு கூடையவனாகவே புதன் அமைந்து விடுகிறான். காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு என்பதால் ஜென்ரலாகவே இவங்க நல்லா பேசுவாங்க. ஜென்ரலாகவே உணவை விரும்பி சாப்பிடுவாங்க. அது என்ன சார் அந்த காலபுருஷன்? மேஷங்கிறத ஒன்றுன்னு எடுத்துக்கோங்க, அதான் காலபுருஷம், காலபுருஷ தத்துவம். மேஷம்னா 1, ரிஷபம்னா 2. காலபுருஷனுக்கே இவங்க 2. அப்படிங்கும்போது உணவை விரும்பி சாப்பிடுபவர்கள் இவங்க தான். உட்காந்து காலையில், ஆனால் இந்த சுட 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 சாப்பிட்றவங்களாம் இவங்க தான். காலையில் இப்படி இப்படி சூடாக இருக்கணும், கொத்தமல்லி சட்னி இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன், இந்த மாதிரி மெனுலாம் போட்டு சாப்பிடுவாங்க. அது மாதிரி மத்தியானம் எப்படி சாப்பிடுவேன், சாயந்தரம் எப்படி சாப்பிடுவேன், அது ஸ்கெடியூல் போட்டு, அப்புறம் ஒரு சுண்டல் வேணும், ஒரு பஜ்ஜி வேணும், இந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. அந்த உணவை ரசித்து சாப்பிட்றவங்க இவங்க தான். அதே மாதிரி இவர்கள் பெரும்பாலும் வீடை ரொம்ப விரும்புவாங்க, அவங்களுடைய சொந்த அந்த வீடு. ஏன்னா ரிஷபத்தில் சந்திரன் உச்சம். சந்திரன் உச்சங்கும் போது என்ன ஆகும்னா மனசு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகாது இவங்களுக்கு. ஒரு புடவை கட்டினாங்க அப்படின்னா ரிஷபராசிக்கார பெண்கள் கூட சொல்கிறேன், அதை இன்னும் இன்னும் அழகாக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முகச்சாயம் பூச்சி மேக்கப் பண்ணிட்டீங்க, இன்னும் யாராவது சொன்னாங்கன்னா இன்னும் 2 க்ரீம் எடுத்து பூசிப்பீங்க. மொத்தத்தில் உங்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபைடு ஃபீலே வராது. பெரும்பாலும் வீடுகளில் தான் இது அப்ளிகபிள் ஆகும். அந்த வீட்டை அலங்காரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க இவங்க. பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த வீட்டில் வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணுவாங்க, கீழே ஃப்ளோர்லலாம் ஒட்டுவாங்க. அவங்க வீடே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். They are designing but continuous design பண்ணிகிட்டே இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா சந்திரன் உச்சம். அதே மாதிரி தாய் நிலம், தாய் நாடு போன்ற பற்றுடையவர்கள் பெரும்பாலும் நிலராசின்னு சொல்கிறோம். நான் ஒரு கான்செப்ட் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ளா, FLAW, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. F for fire, L for land, A for air, W for water, இது மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லுனா லேண்டு. இந்த லேண்ட் ராசிகள் நீங்களாம் நிலம் ராசிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பொறுமையுடையவர்கள். இவங்களை மாதிரி ஒரு பொறுமைசாலியை நீங்கள் கண்டுபிடிச்சா கூட கிடைக்காது, அவ்வளோ பொறுமையானவர்கள். பெரும்பாலும் அந்த சொந்த நிலத்தின் மேல் அக்கறையுடையவர்கள் இவர்கள். இவங்களுக்கு என்ன பெரிய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தான் இவங்களுக்கு ஜென்ம எதிரியாக இருப்பார். யார்? தேவகுரு பிரகஸ்பதி. ரிஷபராசிக்காரர்கள் ஜாதகத்தில் குரு மட்டும் நல்லா இருந்துட்டார்னா குரு மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னா இவங்க லைஃப் வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். குரு நல்லா இருக்கவே கூடாது. இவங்க ஜாதகத்தில் குரு நீச்சமாக இருக்கணும். 3 6 8 12 மாறினா சொந்த ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். குரு ப்ராப்ளமாக இருந்தால் மட்டும்தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு நன்மை நடக்கும். குரு நல்லா இருந்தாருன்னா இவங்க ஜாதகத்தில் ப்ராப்ளம் வரும். குரு திசை வரும்போது தான் இவங்களுக்கு ஆபத்தே வரும். குரு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேயே பிரச்சனைகள் வரும். என்னது? நிதி மேலாண்மை, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கிட்னி, சிறுநீரகம், இதெல்லாம் குரு. பெருங்குடல், இதெல்லாம் குரு. இந்த வயிறு, கிட்னி, லிவர், கல்லீரல், இதெல்லாம் குரு. இதில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். அப்போ இதில் எப்போ பிரச்சனை வரும்? நீங்கள் தேவையில்லாத சாப்பிட்டா இதில் பிரச்சனை வரும். அதை மட்டும் நீங்கள் சாப்பிடாமல் இருக்கணும். ரிஷபராசிக்காரர்கள் குருவை பகைச்சிக்கிட்டு, குரு ஆபத்துங்கிறதுனால வயிற்றுக்கு ப்ராப்ளமான எதையும் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக வயிற்றுக்கு சம்மந்தமான பிரச்சனையான விஷயங்கள் குடிக்கக்கூடாது. இந்த அசிடிக் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் சும்மா சாதாரண லைஃப்லேயே ஐஸ் வாட்டர் மட்டும்தான் குடிப்பேன், குடிக்கக்கூடாது. வயிற்றை கெடுக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் நீங்கள் பண்ணக்கூடாது. அடுத்ததாக புத்தக வாசிப்பு, முக அழகு, இதெல்லாம் உங்களோட பாவனைகள். நீங்களாம் நிறைய படிக்கக்கூடிய ஆட்கள். 2 கூடியவன் புதன். நிகழ்ச்சி வர்ணனையாளர்கள், நெறியாளர்கள், தொகுப்பாளர்கள், செய்தி வாசிப்பாளர்கள், இவங்கெல்லாம் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா புதன்னா செய்தி. 2 5 குடைவனே புதனாக இருப்பதால் பூர்வீக சொத்துக்களால் வரக்கூடிய தனலாபம் உங்களுக்கு ஏற்படும். ஊரில் இடம் இருக்குது சார், குத்தகை கூட்டு வந்திருக்கேன் வயல், அதுலேருந்து லாபம் வருது, நான் வாழ்ந்துக்கிறேன் போன்ற விஷயங்கள். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள். பிற்காலத்தில் குழந்தைங்க உங்களுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம். இப்போல்லாம் யாரும் அதை எதிர்பார்க்கறதும் இல்லை. அவர்கள் அவங்க வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்தாலே போதும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ரெக்குயர்மெண்ட்டும். அது உங்களுக்கு நிச்சயம் நடந்தேறும். 4 கூடியவனாக பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வாக்கு பலிதம். ரிஷபராசிக்காரர்கள் வாக்கில் மட்டும் விழக்கூடாதும்பாங்க. காலபுருஷனுக்கு 2ஆம் இடம், 2 கூடியவன் யாரு? புதன் என்பதால் எது சொன்னாலும் நடந்துடும். எதையாவது நீங்கள் சொல்லுங்கள், அவங்கள்ட்ட ஒரு வாக்கு வாங்கிட்டீங்க, ஒரு பேச்சு வாங்கிட்டீங்கன்னா அது அப்படியே பழிச்சிரும். இதுக்கு கண்டிப்பாக கீழே விழுவும் பாருப்பாங்க, அது விழுந்துரும். அந்த மாதிரிலாம் சின்ன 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 விஷயங்களில் கூட அப்பா வழி சொத்துக்கள், 4 குடையவன் சூரியன் என்பதால் அப்பா வழி சொத்துக்கள் வரும். அதே மாதிரி பெரும்பாலும் இவர்களுக்கு வந்து பித்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். பித்தம், நிறைய பித்தம் வருது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். பெரும்பாலும் இவர்களுக்கு 4 கூடிய சூரியன் சிம்மராசி இல்லையா, சிம்மம்னா நம்ம பூரம் உத்தரம் எல்லாம் சொல்லலாம். பெரும்பாலும் இவர்களுக்கு வந்து பூர நட்சத்திரத்துக்காரர்கள் இவர்களோட பழகினாங்கன்னா அவர்கள் இவர்களுக்கு எதிரிகளாக மாற வாய்ப்புடையது. ஆனால் உத்தர நட்சத்திரக்காரர்களோடு இவர்கள் சேர்ந்து தொழில் பண்ணாங்க, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா அது அவர்களுக்கு நன்மை பயக்கும். நான் சொல்கிற இந்த டிப்ஸை ரொம்ப பெக்குலியர் டிப்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு 8 12 கூடியவன், 8 12 கூடியவன். அப்போது இந்த குருவினுடைய நட்சத்திரமாகப்பட்ட உத்திரட்டாதி ரேவதி no problem. மற்ற ராசிகள் உத்திரட்டாதி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதியில் குருவினுடைய ராசி உத்திரட்டாதி நோ ப்ராப்ளம். பட் ஆனால் குருவினுடைய ராசியாகப்பட்ட பூரட்டாதி ப்ராப்ளம் வரும். நான் இன்னொரு தடவை தெளிவாக சொல்கிறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு 8, 12 கூடியவனாக குரு இருப்பதால் இவர்கள் வேலை பார்க்குற இடத்துல இவர்களுக்கு பணி தர்ற மேலாளர், இவங்களுக்கு யார் வேலை, யார் சுப்பீரியரோ யார் இன்சார்ஜோ அவர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால், குருவினுடைய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் இவர்களுக்கு அந்த வேலை போயிடும். இவர்கள் அந்த பாஸ்ட்டை மட்டும் நீங்கள் எப்படியாவது காலில் விழுந்து வேறு வேறு பாஸ் மாற்றிக்கணும், வேறு இடம் வேறு ஸ்கோப் மாற்றிக்கணும். குவாலிட்டியாக இருந்தால் ப்ரொடக்ஷனுக்கு போயிடுங்க, ப்ரொடக்ஷனாக இருந்தால் சேல்ஸுக்கு போயிடுங்க. இவர் கீழே வேலை பார்க்காதீங்க. இவர் கீழே ஏன் சார் பாஸோட நட்சத்திரத்துக்கு நான் எங்கே சார் போவேன்? சட்டம் சொல்வதை சொல்கிறேன். இவர்கள் எதனால் பாதிக்கப்படுவாங்கங்கிற கதையை சொல்கிறேன். ஏன்னா ராசிநாதன் சுக்கிரனே ஆறுக்குடையவனாகவும் இருக்கிறான். இவர்களுக்கு மறைமுக எதிரிகள் தான் அதிகம். ஆறுக்குடையவன்னா யாரு? ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்கிறாங்க. ஆறுக்குடையவன் வந்து சுக்கிரனாக இருக்கும் பொழுது நேரடி எதிரிகள் இவங்களுக்கு வரவே மாட்டாங்க. எல்லாமே மறைமுக எதிரிகள் தான். இவர்களுக்கு பின்னாடி இருந்து கிசு கிசு பேசுகிறவங்க தான் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டு குடையவனாக புதன் இருப்பதால் இவர்கள் வர்த்தகம் செய்து பிழைக்கலாம். அதாவது வந்து ஏதாவது ஒரு பேசி ஒரு பொருளை வாங்கிறது விற்கிறது, இவர்கள் பேச்சு திறமையால், இவர் ஒரு விஷயத்தை வர்ணனை பண்ணக்கூடிய இவர்களுடைய திறமையால் இவர்கள் பண்ணலாம். அழகாக வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க, வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. நீங்கள் வேணால் கூப்பிட்டு பாருங்கள், இவங்க எங்கேயும் வரமாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஹோம் சிக்குன்னு பேர். இவங்க வீட்டோடையே இருக்கிற ஒரு ஆட்கள். வாழ்க்கை துணையே இவங்களுக்கு ஒரு பிரச்சனையாகும். ஏன்னா ஏழு குடையவன் செவ்வாயாக இருப்பதால், செவ்வாய் மட்டுமல்ல, நன்றாக புரிந்து கொள்வது என்ன தியரின்னு புரிஞ்சுக்கோங்க. ரிஷபத்திலிருந்து 7 குடையவன் செவ்வாய் விருச்சிகம், அதே விருச்சிகம் தான் மேலே மேஷம் 12 குடையவனாகவும் இருக்கிறார் என்பதால் வாழ்க்கை துணையே உங்களை எதிரியாக நினைக்க நிறைய வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் இந்த நீர் பூத்த நெருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரே வீட்டில் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. ஹஸ்பண்ட் பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் ஒய்ஃபுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்குள்ள அந்த நீர் பூத்த நெருப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இவர்களே சத்துருவாக, என்னையே அப்படி நினைக்கிற, நான் உனக்கு நல்லது தானே பண்ணுறேன், என்னையே வித்தியாசமாக நினைக்கிற போன்ற எண்ணங்கள்லாம் வரும். 3 குடைவனாக சந்திரன் அமைந்து விடுவதால் தாயார் பாசத்திற்காக இயங்குவார்கள், தாயார் பாசத்துக்காக இயங்குவார்கள். அதே மாதிரி இவர்களுக்கு வந்து 9 குடைவனாக சனி, அவனும் பாதகாதிபதியாக போயிடுறான். அதனால் என்ன ஆகும்னா தந்தை பாசத்திற்காகவும் இவங்க தந்தைங்கிற ஒரு விஷயம் பெரும்பாலும் இவர்களுக்கு பாதகாதிபதி என்பதால் அப்பா இல்லை அல்லது அப்பா இருந்தும் பிரயோஜனம் இல்லை போன்ற விஷயங்கள்லாம் இவர்களுக்கு நடக்கும். அதாவது அவர் வெளியூரில் இருப்பார், அவருடைய அரவணைப்பு இல்லைன்னு சொல்ல வரேன். சில பேருக்கு அப்பாவே இல்லாமல் கூட இருப்பாங்க. இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே நடக்கும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் இருக்கின்ற புல்லட் பாயிண்ட்ஸ் நம்ம சொல்லலாம், அது அசர வைக்கும் பாயிண்ட்ஸ் எல்லாம் தான். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி வலுத்திருந்தால் அவர்களை செல்வந்தராக்குவார். வாழ்க்கை துணையால் நிறைய செலவு, சரி விடுங்க சார், வேறு ஏதாவது ஒரு மேட்ச் ஆகிற மாதிரி பாயிண்ட்ஸ் நம்ம சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்கள் எங்கே இருக்காங்களோ அவங்க வீட்டு பக்கத்தில் ஏதாவது பஸ் ஸ்டாண்டு, ஏடிஎம், பேங்க்கு, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், இதெல்லாம் இருக்கும். அல்லது பசு வளர்க்கிற அந்த கோசாலை சொல்கிறோம் இல்லையா, கோசாலை, அந்த மாதிரியான யாராவது ஒருத்தர் பசு வளர்க்குறவங்க ஒரு பண்ணை மாதிரி வச்சுருக்காங்க, ஒரு இது மாதிரி வச்சுருந்து 4-5 மாடு டெய்லி பால் கறந்து பால் சப்ளை பண்ணுறேன், அதெல்லாம் அவங்க கூடவே இருக்கும். இந்த பசு அல்லது கோசாலையாகவே இருந்தால் இன்னும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இதெல்லாம் இவங்க கூடவே இருக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் வந்து இவங்க இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருக்கின்ற வீட்டு பக்கத்திலேயே ஒரு மைதானம் மாதிரி இருக்கும். பால் வியாபாரம் செய்பவர்கள் அவங்கெல்லாம் பக்கத்திலேயே இருப்பாங்க. அவர்கள் இருக்கின்ற தெரு வைசியர் தெரு, இந்த மாதிரியான பேரெல்லாம் இருக்கும். அந்த அவங்க தெரு இருக்கிறவங்கெல்லாம் அவர்கள் பெரும்பாலும் மளிகை கடை வச்சிருக்கிறவங்கெல்லாம் இவங்க கூட இருப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் பக்கத்தில். ஏன்னா புதன் 2 கூடையவர். அடுத்ததாக பொட்டிக் ஆபரணம் இது மாதிரிலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். அதாவது வந்து இந்த காஸ்ட்லியான புடவைகள் வியாபாரம் பண்ணுறது, காஸ்ட்லியான ஃபேஷன் ட்ரெஸ்ஸஸ், அந்த ஜுவல்லரிஸ் பண்ணுறது, இந்த அதாவது ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிஸ்ன்னு சொல்கிறாங்க, பிரைடல் மேக்கப் பண்ணுற அந்த கடை வச்சுருக்கிறவங்கெல்லாம் இவங்க பக்கத்துலேயே இருப்பாங்க, அல்லது அவங்க குடும்பத்தில் இருப்பாங்க, அவங்க உடன் பிறந்தவர்கள் அந்த மாதிரியான விஷயத்தில் இருப்பாங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடுத்தவங்கள தூக்கி விடுவாங்க. அதாவது அவர்கள் ஏதாவது ஒரு இவங்க அவங்களுக்கு தொழில் சொல்லிக் கொடுப்பாங்க, பிஸ்னஸ் சொல்லிக் கொடுத்து அவங்கள பிஸ்னஸில் நல்லா டெவலப் பண்ணி விடுவாங்க. ஆனால் ரிஷபத்தில் வருகின்ற மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அவர்களுக்கு பெரும்பாலும் பிள்ளை பிராப்தி என்பது தடையாகும், தாமதித்து பிறக்கும். அல்லது சில பேருக்கு வந்து வயிற்றுலேயே பிரச்சனை இருக்கும், அவங்க குழந்தை வர்றதுக்கு முன்னாடியே அந்த குழந்தை ஏதாவது ஆயிடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். rishabam மிருகசீரிஷம் ஒன்று குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும், அல்லது குழந்தையை பிரிஞ்சிருப்பாங்க, அல்லது தாமதித்த குழந்தை பேரு என்பது டிஃபால்ட் ரிஷப மிருகசீரிஷம். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு கூட பிறந்த சகோதரி என்பவர்கள் கண்டிப்பாக உண்டு. இவர்களுக்கு சகோதரி கூட இருப்பாங்க. அவங்களுக்கு இஎன்டி ப்ராப்ளம் வரும், அதாவது வந்து இந்த காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் போன்றவை இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் மாடி வீட்டை லைக் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலும் மாடி வீட்டை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அரசு அதிகாரி, ஏன்னா 4 கூடையவன் சூரியன் என்பதால் அரசு அதிகாரி, அரசுல ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் அவங்க கூட இருப்பாங்க. கவர்மெண்ட் குவார்டர்ஸு இதெல்லாம் இவங்க இருக்கிற இடத்துல பக்கத்துலேயே இருக்கும். அரசு அதிகாரி அவங்க கூடவே இருப்பாங்க. அதே மாதிரி தேடி தேடி சொத்து வாங்குவாங்க. ஏதாவது ஒரு அன்டெவலப்டு ஏரியா அப்படின்னா அந்த இடத்துல கஷ்டப்பட்டு போய் இவங்க தான் அந்த ஃபஸ்ட் ஆளாக அந்த வீட்டில் இருப்பாங்க. அங்கே ஒரு வீடு கட்டி வாழ்வாங்க. மற்றவங்களாம் இவங்களை பார்த்து தான் வருவாங்க. இவங்க தான் அந்த ஏரியாவை டெவலப் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் வளரும் சார்பாங்க. அதே மாதிரி ஃப்யூச்சரில் வளரும். அதான் அதில் இருக்க ஆச்சரியமே. ரிஷபராசிக்காரர்கள் ஒரு இடத்துல கால் வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த இடம் சுபிட்சமாகும். காரணம் 4 கூடியவன் சூரியன். சூரியன்னா என்ன? ஒளி படைத்த பிரகாசமான என்று பொருள். இவர் ஒரு இடத்துல ஒரு ஃப்ளாட் வாங்கி உட்காடுறாங்கன்னா அந்த இடம் ரொம்ப டெவலப் ஆகிடும். அதே மாதிரி இவர்களுக்கு கூட்டுத்தொழில் எப்பயுமே நஷ்டம் ஏற்படும். கூட்டுத்தொழில்ங்கிறதே உங்களுக்கு ஆகாது. ஏன்னா ராசிநாதனே 6 கூடையவனாக செயல்படுகிறான்.
7 கூடையவனாக செவ்வாய் இருந்தாலும் 7னா கூட்டு முயற்சி, அதே செவ்வாய் 12 கூடையவனாக ஆகிவிடுகிறான். இதுதான் இவங்க லைஃப்பில் இருக்க ப்ராப்ளம். இவங்களுக்கு எது ஆதாயமோ அதே இது. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க மேலே ஒரு கேஸ் போடுறாங்கன்னு கண்டிப்பாக இவங்க ஒரு கேஸில் மாட்டுவாங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஏதேனும் ஒரு வழக்கை சந்திப்பார்கள். ஏன்னா 8 கூடையவனாக குரு வராரு. அந்த குரு கண்டிப்பாக அவருடைய ஈகோக்காக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் பண்ணுவார். அவங்களுடைய கேரக்டரை சந்தேகப்படுற மாதிரி, இந்த காசை நீங்கள் எண்ணி வாங்கியிருக்கலாம், நீங்கள் கம்மியாக வாங்கி, உங்கள் நேர்மையை சந்தேகப்படுற மாதிரி ஏதேனும் ஒரு வழக்கு வாங்கியிருப்பாங்க. ஆனால் அதே குரு தான் 11 கூடையவனாகவும் இருக்கிறான் என்பதால் அந்த வழக்கில் வெற்றி பெறுவாங்க. கடைசி அவங்க பக்கம் தீர்ப்பு வந்துடும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க மேலே நீங்கள் கேஸ் போட்டீங்க அல்லது அவங்க மேலே ஏதாவது ஒரு வழக்கு வருது அப்படின்னா கேஸ் போட்டவங்க பெரும்பாலும் இருப்பதில்லை. ஒன்று வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, கேஸ் நடத்த மாட்டாங்க, அல்லது அவங்க காலமே முடிஞ்சு போயிடும். பெரிய சிவில் கேஸ், ரொம்ப வருஷ கேஸு, அந்த மாதிரி ஆகிடும். அந்த ஜென்ரேஷனே போயிடும். அவங்க மேலே கேஸ் போட்டு ஜெயிச்சவங்க இது வரைக்கும் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு கேஸ் போட்டு யாராலையும் ஜெயிக்க முடியாது. காரணம் என்னவென்றால் அதே குரு தான் 11 கூடையவனாகவும் இருக்கிறார். இந்த கிரகங்களுக்குள்ளேயே இருக்கின்ற ஆச்சரியத்தை பாருங்கள் நண்பர்களே. இதே குரு தான் 8 கூடையவனாகவும் செயல்படுகிறார், அதே குரு தான் 11 கூடையவனாகவும் செயல்படுகிறார். 8ல் வரும்போது வழக்கு, 11ல் வரும்போது இப்படி. எப்போ பார்த்தாலும் வண்டியில் கீழே விழுந்துட்டே இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வண்டியில் கீழே விழுந்துட்டே இருப்பாங்க. வெளிநாட்டுக்கு போய் கண்டிப்பாக சம்பாதிப்பாங்க. வெளிநாட்டுக்கு போய் கொஞ்சமாக சம்பாதிச்சுட்டு வருவாங்க. ஒரு வருஷம் 2 வருஷமாவது வெளிநாடு டச் பண்ணாமல் அவங்க இருக்க முடியாது. காரணம்னா 7 கூடையவன் செவ்வாய். செவ்வாய்னா எதுவுமே உடனடி முடிவு தான். வெளிநாட்டில் போய் சில பேர் படித்தவங்களும் இருக்காங்க. அவங்களுடைய படிப்பை வந்து உயர்கல்வி, ஏன்னா 4 கூடையவன் சூரியன் என்பதால் உயர்கல்வியில் பிரகாசமாக வருவாங்க. அதுக்காக வெளிநாட்டை இவங்க சூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய, இதெல்லாம் இவங்களுடைய இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் இவருடைய குணங்கள். சுக்கிரன் தான் ஒரு குமுலேட்டிவாக சொல்கிறேன். சுக்கிரன் தான் இவங்களுடைய ராசியாதிபதி என்பதால் அழகு, சங்கீதம், கலை, ரசனை இதெல்லாம் கூடவே பிறந்தது. முகப்பொலிவு, கேமரா இதெல்லாம், இது இந்த வெளிச்சம் இது இல்லாமல் இவங்களால இருக்க முடியாது. 2 5 கூடியவனாக புதன் இருப்பதால் பிள்ளைகளால் பெருமை உண்டு, பூர்வீக சொத்துக்களால் நன்மை உண்டு. 3 கூடியவனாக சந்திரன் இருப்பதால் அம்மா உடைய பாசத்திற்காக இயங்குவார்கள். நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். தண்ணீர் குறைவாக இருக்கிறதுனால, தண்ணீர் கம்மியாக எடுத்துக்கிறதுனால கிட்னியில் பிளாடர் ப்ராப்ளம் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். நிறைய தண்ணி குடிக்கணும் இவங்க. 4 குடையவனாக சூரியன் இருப்பதால் வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ நான் சொன்னது தான். இவர்கள் 4 குடையவனாக சூரியன் வந்து இந்த ரோகிணி மிருகசீரிஷம் உங்களுக்கு வித்தியாசம் சொன்னேன். அதே மாதிரி 7 குடையவனாக செவ்வாய் இருந்து அவனே 12 குடையவனாக இருப்பதால் மனைவியே இவங்களை சத்ருவாக நினைப்பாங்க. மனைவினால் நிறைய செலவு வந்துக்கிட்டே இருக்கும். ஃபாரின் போவாங்க, போயிட்டு திரும்பி வந்துடுவாங்க, அங்கேயே இருக்க மாட்டாங்க. ஃபாரின் போய் ஒரு வருஷம் 2 வருஷம் தான் சம்பாதிப்பாங்க, திரும்பி வந்துடுவாங்க.
8 கூடையவனாக குரு இருப்பதால் கல்லீரல், வயிறு, கிட்னி ப்ராப்ளம் சொன்னேன். அதே மாதிரி அதே குரு தான் இவங்களுக்கு கேஸும் வாங்கி தருவார். இவருடைய குருனா கேரக்டர், இந்த கேரக்டரில் அந்த கேஸில் இவங்க வெற்றியும் பெறுவாங்க. 9 10 கூடையவனாக சனி இருப்பதால் அப்பாவை பிரிஞ்சு தான் வாழ்வாங்க. இவர்களும் உடல் உழைப்பை விரும்புவதில்லை. இதெல்லாம் தான் ரிஷபராசிக்காரர்களுடைய கேரக்டர். நடக்க போவது இவர்கள் எதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், எதில் இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும் என்றால் பெரும்பாலும் பேச்சு, வர்ணனை, தொகுப்பு, பாடல் இதிலெல்லாம் இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும். நல்லா பேசுனாங்கன்னா அவங்க லைஃப்பில் முன்னுக்கு வந்துடுவாங்க. இவங்களுக்கு இருக்கிற ஒரே பெரிய ஸ்கில் எதுனா அவங்க பேச்சு. நல்லா பேசுனாங்கன்னா, 7 கூடியவனே 12ஆகவும் ஆயிட்டான், 1 கூடியவனே 6 கூடியவனாகவும் ஆயிட்டான், இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பெரும்பாலும் அரசு அதிகாரிகள் தயவால் வாழ்க்கையில் ஏதாவது டெண்டர் எடுத்து இந்த மாதிரியான அவர்களான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி வியாபாரம் பண்ணுறது, வர்த்தகம் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இஎம்ஐ கட்டுறது, இன்சூரன்ஸ் பிடிக்கிறது, பேங்கிங் சம்பந்தப்பட்ட லோன்கள் எடுத்து தர்றது, இதெல்லாம் உங்களுக்கு வரும். பத்திரிகை துறை உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். இதெல்லாம் பண்ணுறது இவர்களுக்கு சிறப்பு. ஸோ தொடர்ந்து இதை மட்டும் இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். இவர்கள் பெரும்பாலும் இளமையில் ரொம்ப நல்லா இருப்பாங்க. மத்தியம வயது, அதாவது 30 to 40, 45க்குள்ளே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. திரும்ப 45க்கு அப்புறம் நல்லா இருப்பாங்க. இளமையில் நல்லா இருப்பாங்க, நடுவில் தான் அவங்க நிறைய கஷ்டப்படுவாங்க. இவர்கள் பெரும்பாலும் காதல் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா 7 கூடையவனாக செவ்வாய் இருக்கிறான். பெரும்பாலும் இவங்களுடைய அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோடு இவர்கள் ஃபிக்ஸ்டு மேரேஜ், அரேஞ்சு மேரேஜ் பண்ணுறது தான் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால் இவர்களுக்கு பிள்ளைகளால் பெரிய புத்திசாலி பிள்ளைகள்லாம் இவங்களுக்கு பிறப்பாங்க. அதாவது இந்த சொல்கிறாங்க இல்லையா, இவங்க நேஷனல் லெவலில் ஜெயிச்சிட்டான், இன்டர்நேஷ்னல் லெவலில் ஜெயிச்சிட்டான் என்று சொல்லக்கூடிய ரொம்ப பெரிய பிரமாதமான குழந்தைகள்லாம் இவர்களுக்கு பிறப்பார்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு அழகான ஒரு பழமொழி உண்டு, சாஸ்திரம், அதாவது வாய்ப்பாடு. சுக்கிர மித்திரன் ராகுன்னு பேர். ராகு யாருக்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்டுனா அசுரகுரு சுக்கராச்சாரியாருக்கு தான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. சுக்கிர மித்திரன், மித்திரன்னா நண்பன். ஆகையினாலே ரிஷபராசிக்காரர்கள் போகம் இவர்களுக்கு இன்பில்டாகவே வரும். போகம்னா என்ன? மனைவி தவிர அந்த மாதிரி இதுதான் போகம். ஏதாவது ஒரு விஷயங்களில் ஈடுபடும் போது, தேவையில்லாத ஒரு நம்ம குடும்பத்தை தாண்டிய உறவுகள்கிட்ட நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணும்போது அவர்களால் இவர்கள் வாழ்க்கையே சீர்குலையும் அளவுக்கு பிரச்சனைகள் வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாம் கொடுத்த இறைவன் கொஞ்சம் போகத்தையும் கொடுத்துட்றார். அதனால் அந்த போகம் அப்படிங்கிறது வீட்டோடு இருக்கிறது நல்லது. வெளியே போகும்போது தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். எல்லாத்தையும் கொடுத்த கடவுள் கெட்ட பேரையும் சேர்த்து கொடுத்துருவார். உங்களுக்கு இன்னும் புரியும்படி கூட சொல்கிறேன். ஆகையினால கெட்ட பேர் வராதபடிக்கு ஆண்களாக இருந்தால் ஆண்களிடத்துல, பெண்களாக இருந்தால் பெண்களிடத்துல பழகிக்கிறது ரொம்ப நல்லது.
ஆகையினால இந்த ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். டக்கல் சிஸ்டம்லாம் போயிட்டுருக்கு. ஆன் the same day நீங்கள் என்னோட பேசலாம். அதே மாதிரி ஃபேமிலி கன்சல்டேஷனாக நீங்கள் உங்கள் ஒய்ஃபு குழந்தைகளோட சேர்ந்து பார்க்கும்போது தெளிவான ஒரு கைடன்ஸ் என்பது கிடைக்கப்பெறும். அதனால் ibcbakthi.com இணையதளத்தில் போயும் தரவுகளை புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸ வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்க் எனக்கு.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.